Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிருபை குறித்த ஒரு தொடர் போதனையை நாம் போதித்து வருகிறோம். இதற்கு தலைப்பு பெருகுகிற கிருபை என்று கொடுத்திருக்கிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே பவுல் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று என்று சொல்கிறாரு. அதை வச்சு தான் அந்த தலைப்பு கொடுத்தோம், அதிகமாய் பெருகிற கிருபை. அது இந்த அர்த்தம் என்ன? மனுஷனுடைய வாழ்க்கையில் பாவம் சீரழிக்குது, கெடுக்குது, நாசமாக்குது எல்லாத்தையும். பாவத்தினுடைய தன்மை அப்படி அது. ஆனால் கர்த்தர் அவனை ரட்சிக்கும் போது கிருபையை கட்டவிழ்க்கிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் இருக்கு இல்லையா? கிருபையை கட்டவிழ்க்கிறார். கிருபை அந்த பாவத்தை எதிர்கொள்ளுகிறது. பாவத்தை காட்டிலும் அதிகமாய் பெருகிற கிருபை இது. அப்போ அது சீரழிக்கிற வேலையை தீவிரமாக செய்யுது. இது சீரமைக்கிற வேலையை ரொம்ப தீவிரமாய் செய்கிறது. இந்த கிருபை புகுந்து எல்லாத்தையும் சரியாக்குறது மட்டும் இல்லை, முன்பு இருந்ததை விட ரொம்ப அருமையான ஒரு நிலைக்கு அழகாக நேர்த்தியாக இந்த மனுஷனை உருவாக்குகிறது. ஆகவே இந்த போதனை ரட்சிப்பை குறித்தும் மற்றும் கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்தும் நமக்கு விவரித்து போதிக்கிற ஒரு போதனை. அதனால தான் ரொம்ப முக்கியமான ஒரு போதனை என்று நான் நம்புகிறேன். இதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக நியாயப்பிரமாணத்தை குறித்து போதிக்க ஆரம்பித்தோம். அப்போஸ்தலனாகிய பவுல் மற்றும் யோவான் எல்லாம் எழுதும்போது, புதிய ஏற்பாட்டு நிருபங்களையும் சுவிசேஷங்களையும் எழுதும்போது இவரெல்லாம் கூட இதை குறித்து அங்கே பேசுகிறார்கள். குறிப்பாக யோவான் முதலாம் அதிகாரத்தில் இதை பற்றி குறிப்பிடுகிறார். முதலாம் அதிகாரத்தில் முதல் சில வசனங்களுக்கு ப்ரோலாக் என்று சொல்லுகிறார்கள். ப்ரோலாக் என்று சொன்னால் இனி வரப்போகிற காரியங்களுடைய ஒரு முன்னுரை மாதிரி அது. ஏன்னா வரப்போகுதுன்றதுக்கு ஒரு ப்ரிவியூ மாதிரி அது. இதில் 17ஆம் வசனத்திலே யோவான் இப்படி சொல்லுகிறார். எப்படி எனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின அப்படிங்கிறார். ஏன் இப்படி எழுதுகிறார்? ஏன் நியாயப்பிரமாணத்தை பற்றியும் கிருபையை பற்றியும் இங்கே கொண்டு வரணும்? அவர் சுவிசேஷத்தை பற்றி பேசுகிறார். அவர் சுவிசேஷத்துக்கும் நியாயப்பிரமாணத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? கிறிஸ்தவ சபைக்காக எழுதுகிறார். கிறிஸ்தவ சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்காக அவர்கள் இயேசுவை புரிந்து கொள்ள வேண்டும், இயேசு என்ன செய்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளணும், இயேசு யார் என்பதை அறிந்து கொள்ள வேணுன்றதற்காக எழுதுகிறார். இதில் ஏன் நியாயப்பிரமாணம் எங்கிருந்து வந்தது, கிருபை எங்கிருந்து வந்தது, நியாயப்பிரமாணம் என்ன, கிருபை என்ன, இதெல்லாம் ஏன் கொண்டு வரணும் அவர், இதையெல்லாம் ஏன் அவர் பேச போகிறாரு, இதெல்லாம் அவர் ஏன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவ சபையில் அன்றைக்கு யூதர்களும் இருந்தார்கள், யூத மார்க்கத்திலிருந்து வந்த கிறிஸ்தவ விசுவாசிகள் இருந்தார்கள், புறஜாதியாரும் இருந்தார்கள். அவர்கள் எல்லாருக்குமே இந்த நியாயப்பிரமாணம் நம்மோடு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறது என்கிற கேள்வி இருந்தது. ஏனென்று சொன்னால் நியாயப்பிரமாணம் அன்றைக்கு அதிகமாக பேசப்பட்டது. முதல் நூற்றாண்டில் யூத மார்க்கத்திலேருந்து வந்த கிறிஸ்தவர்கள்லாம் அவங்க நியாயப்பிரமாணத்தில் ஊறி இருந்தவர்கள். இப்போ நியாயப்பிரமாணத்தை என்ன பண்ணுறது? வேணான்னு ஒதுக்கிடலாமா, தூக்கி எறிஞ்சிடலாமா? அது இனிமேல் நமக்கு உதவவே உதவாதா? அவ்வளோதான், நியாயப்பிரமாணத்தினுடைய வேலை முடிஞ்சுதா? நியாயப்பிரமாணத்தினுடைய வேலை என்னன்னு நான் உங்களுக்கு போதித்தேன். நாம் பாவிகள் என்பதை காட்டணும், நம்மால் நம்மை ரட்சித்து கொள்ள முடியாதுங்கிறத காட்டணும், நமக்கு ஒரு ரட்சகர் தேவை, அவர் வர்றாரு, அவர் எப்படி ரட்சிப்பாருங்கிறத போதிக்கணும். இதுக்காக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அந்த வேலையை நல்லா செஞ்சிருச்சு நியாயப்பிரமாணம். கிறிஸ்து வண்டையில் நம்மளை கொண்டு வந்து விடணும், கிறிஸ்து வண்டையில் வழிகாட்டணும், அது காட்டி விட்டுருச்சு. இப்போ கிறிஸ்துவே வந்துட்டார். இனிமே நியாயப்பிரமாணத்துக்கும் நமக்கு என்ன இருக்குது, சம்பந்தம் இருக்குதா? இனிமே நியாயப்பிரமாணம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது விதத்தில் பயனுள்ளதாக இருக்கிறதா? அதுக்கு நமக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா என்கிற கேள்வியெல்லாம் மக்களுக்கு இருக்குது. குறிப்பாக யூத மார்க்கத்தில் இருந்தவங்களுக்கு அதுக்கு நிச்சயமாக இருக்கும். புறஜாதியானவரும் அவர்களும் அதே சபையில் தானே இருக்கிறாங்க. நிறைய பிரசங்கங்கள் அன்றைக்கு பழைய ஏற்பாட்டில் தான் நடந்திருக்கு. ஏன்னா புதிய ஏற்பாடு இன்னும் வரலை. இப்போ தான் சுவிசேஷங்கள் மெதுவாக எழுதப்பட்டு நிருபங்கள்லாம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. அது காப்பி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் பரவிக்கிட்டு இருக்குது. பழைய ஏற்பாட்டில் தான் மெயினாக பிரசங்கம். பழைய ஏற்பாட்டில் இயேசு எப்படி முன்னறிவிக்கப்பட்டார், எப்படி அதெல்லாம் நிறைவேறி இருக்குன்றதை வச்சு தான் இயேசுவை பிரசங்கம் பண்ணுறாங்க. புறஜாதியார் அதை கேட்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பழைய ஏற்பாட்டில் உள்ள நியாயப்பிரமாணத்தை பற்றிலாம் நிறைய கேட்டிருப்பாங்க. அப்போ இன்றைக்கும் அந்த நியாயப்பிரமாணம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? அதுக்கு நமக்கு சம்பந்தம் இருக்கா? கிறிஸ்தவ விசுவாசிக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கிறிஸ்தவ சுவிசேஷம் புதிய உடன்படிக்கையில் வந்துருச்சு இல்லையா? அப்போ இதுக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் சம்பந்தம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. அதற்கெல்லாம் பதில் சொல்லும் விதத்தில் தான் யோவான் இதை இங்கே அட்ரஸ் பண்ணுறாரு என்பது உண்மை இல்லையா? அப்போ ஒரு விசுவாசி இதை பற்றி தெளிவு இல்லைன்னா மனசில், அதாவது நியாயப்பிரமாணத்துக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, கிறிஸ்தவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, எந்த விதத்தில் அது பயனுள்ளதாக இருக்குதுன்றது ஒரு விசுவாசி புரிந்து கொள்ளலைன்னா அந்த விசுவாசியினுடைய சந்தோஷத்தையும் வல்லமையும் வாழ்வையும் அவனுடைய தெம்பையும் இழந்துவிட நேரிடுகிறது. ஏன்னா இதுதான் அந்த தெம்பையும் வாழ்வையும் வல்லமையும் கொடுக்குது. எது? நியாயப்பிரமாணம் எந்த விதத்தில் நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுன்றதை அவன் புரிஞ்சுக்கிட்டான்னா அவனுக்கு சந்தோஷம் பெருகும். ஏனென்று சொன்னால் நியாயப்பிரமாணத்தை புரிந்து கொள்ளும்போது, நல்லா புரிந்து கொள்ளும்போது கிருபையை நல்லா புரிந்து கொள்ள முடிகிறது.
நகை கடையில் போனால் நகையை எடுத்து சும்மா அப்படி காட்டுறதில்ல, அதை நல்லா அழகாக ஒரு பேக்ரவுண்டில் வச்சு, ஒரு வெல்வெட் பேக்ரவுண்டில் வச்சு அது மேலே அதை வச்சு இப்படி காமிச்சாதான் அதுக்குடைய இது நல்ல மேலே எடுத்து காமிக்குது இல்லையா? அதுபோல் நியாயப்பிரமாணம் என்கிற பின்னணியில் பார்த்தா தான் கிருபையை நல்லா விளங்கும். அந்த விதத்தில் நியாயப்பிரமாணம் இன்றைக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது விசுவாசிக்கு. நியாயப்பிரமாணம் ஒருபோதும் நம்மளை ரட்சிக்கிறது இல்லை, ரட்சிக்கும்படியாக கொடுக்கப்படவே இல்லையே, அது எப்படி ரட்சிக்கும்? ஆகவே ரட்சிக்கப்படுறதுக்காக நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை. இன்றைக்கி பழைய ஏற்பாட்டு காலத்திலே அதை பயன்படுத்தலை அவங்க, இன்றைக்கும் பயன்படுத்த மாட்டோம் நம்ம. ரட்சிப்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிருபையினால் மட்டுமே. ஆனால் நியாயப்பிரமாணம் நமக்கு வேறு சில காரியங்களை காண்பிக்குது. அதை காண்பிக்கும்போது அதன் மூலமாக நம்முடைய ரட்சிப்பு எவ்வளோ பெரியது, கிருபை எவ்வளோ பெரியது, தேவனுடைய அன்பு எவ்வளோ பெரியதெல்லாம் பார்த்து அதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அது நமக்கு சந்தோஷத்தையும் வல்லமையும் வாழ்வையும் தெம்பையும் நமக்கு தருகிறது. ஆகவே தான் நியாயப்பிரமாணம் விசுவாசியின் வாழ்க்கையிலோடு எப்படி சம்மந்தப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளனா அதெல்லாம் இல்லாமல் போயிடுது. தெம்பு, வாழ்வு, வல்லமை, மகிழ்ச்சியெல்லாம் கிறிஸ்தவ விசுவாசியுடைய வாழ்க்கையில இல்லாமல் போயிடுது. ஆகவே நம்முடைய சப்ஜெக்ட் என்ன இன்றைக்கி? கிறிஸ்தவ விசுவாசி, இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ விசுவாசி, இந்த சுவிசேஷம் இதுக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறத பார்க்கிறது தான். சரி, யோவான் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. எப்படி எனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின அப்படின்னு யோவான் சொல்லுகிறார். ஏன் இதை இங்கே சொல்லணும்? அவர் இது சொல்வதன் மூலமாய் அவர் எதை செய்ய விரும்புகிறார் அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா இதை நிறைய தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, ஏன் இதை சொன்னாருங்கிறத. எதுக்கு இதை சொல்கிறாருன்னா, He wanted to show the greatness, the superiority and the all sufficiency of the one who has come, that is Jesus Christ. அதாவது எதை காண்பிக்க விரும்புகிறார்? இயேசுவினுடைய மகத்துவத்தை, மேன்மையை, கிரேட்னஸ், அவர் எவ்வளோ பெரியவர்ன்றதை, அவர் எவ்வளோ சுப்பீரியர், அதாவது அவர் எவ்வளவு மேலானவர், பிரமாணத்தெல்லாம் காட்டிலும் மேலானவர், இதுக்கு முன்னால் வந்து எதை காட்டிலும் மேலானவர் அவர். அது மட்டும் இல்லை, அவர் போதுமானவர். இவருக்கு அப்புறம் வேறு எதுவும் வர வேண்டியதில்லை, நம்ம வேறு எதுக்கும் காத்து இல்லை, இவரோட எல்லாம் வந்துருச்சு, வர வேண்டிய எல்லாம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெளிப்பாடோ ஒரு பெரிய ஏதோ கிடையாது. அப்போ அந்த கிரேட்னஸை, சுப்பீரியாரிட்டியை, அந்த ஆல் சஃபிஷியன்சியை, அந்த அவர் எவ்வளோ மகத்துவமானவர், அவர் எவ்வளோ மேலானவர், அவர் எவ்வளவு போதுமானவராக இருக்கிறார் என்பதை காட்டுறதுக்காக தான் இவர் எழுதுகிறார். ஆனால் இதை நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, ஒன்று என்ன சொல்கிறாங்க, இந்த நியாயப்பிரமாணத்தை இனிமே நமக்கு பயன் இல்லைன்னு சொல்கிறதுக்காக தான் இப்படி சொல்கிறார் அவர் அப்படின்னு. அதாவது மோசேயினால் நியாயப்பிரமாணம் வந்தது, கிருபையும் சத்தியம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாயின அப்படின்னு சொல்கிறது எதுக்காக சொல்கிறாருன்றாங்க? நியாயப்பிரமாணத்தை மட்டுப்படுத்துவதற்கு, அதை இனி நமக்கு பயனில்லை என்று சொல்லி தள்ளி விடுவதற்காக தான் அப்படி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாராம்? ஆமாம், நியாயப்பிரமாணம் மோசேயினால் வந்தது, அந்த காலத்தில் வந்தது அது. இப்போ இயேசு வந்துட்டாரே, இப்போ கிருபையும் சத்தியம் வந்துருச்சே, அதனால் அதுக்கு இப்போ ஒன்றும் வேல்யூ கிடையாது, அது நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்ல வர்றாருன்றாங்க. கிடையாது, இதெல்லாம் தப்பான புரிந்து கொள்ளுதல், கவனிக்கணும் அதை. ரெண்டாவது, எதுக்கு இவர் சொல்ல வர்றாருன்னு ரெண்டாவது ஒரு தப்பான புரிந்து கொள்ளுதல். அது என்னன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த லா அண்ட் கிரேஸ், நியாயப்பிரமாண கிருபைன்ற ரெண்டு காரியம் எதிரும் புதிருமா அதை வைக்கிறாங்க. வச்சுட்டு இது அப்சல்யூட் கான்ட்ராஸ்ட் ஆக்கிடுறாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே கிடையாதாக்கும், ரெண்டும் ஒன்றா சேரவே சேராதாக்கும், இது எதிரும் புதிருமா இருக்குதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியாயப்பிரமாணம் மோசேயினால் கொடுக்கப்பட்டது, இயேசுவினால் கிருபையின் சத்தியம் வந்தது. இது வந்த பிறகு அதுக்கு இடம் கிடையாது, இது வந்த பிறகு அது இருக்க முடியாது, அது எந்த விதத்தில் நமக்கு பயன் தர முடியாது, இது வந்து இதுக்கு ஆப்போசிட்டுங்கிற மாதிரி சொல்லி இதை வெளியேற்றுறாங்க. தப்பு. அதாவது இது இருந்தால் இது இருக்க முடியாது. அவங்க அப்ரோச் என்னன்னா, வச்சா குடுமி சரைச்சா மொட்டை அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமில் போகிறது அப்படி பண்ணுறாங்க. அது பண்ணுறது தவறு என்பதை உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். கடகடன்னு 3 காரணங்களும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, நியாயப்பிரமாணம் வந்து மனிதனுடைய பிரமாணம் இல்லைங்க, மனிதனால் உண்டாக்கப்பட்ட ஒன்று இல்லை, தேவன் கொடுத்த ஒன்று. கர்த்தர் மோசேயை மலைக்கு அழைத்து அவனிடத்தில் அவன் மூலமாய் இந்த 10 கற்பனைகளை கொடுத்தார், நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். மோசே மலைக்கு போய் ஏதோ காத்திருந்து ஏதோ தரிசனம் பெற்று அவனுக்கு சில வெளிப்பாடுகள் உண்டாகி அறிவு உண்டாகி ஏதோ உதயமாகி அவனுக்கு உள்ளத்தில் அதை அவன் எழுதி கொண்டார்ல. போனாங்க, அங்கே அவனுக்கு இது கொடுக்கப்பட்டது, கொண்டாந்து இவன் கொடுத்தான். அதுதான் நடந்தது. அதுதான் பைபிள் அப்படி தான் சொல்லியிருக்கு. சிலர் நினைக்கிறாங்க இவன் போய் அங்கே உட்காந்துருந்து அவனுக்கு ஏதோ கண் திறக்கப்பட்டு சில காரியங்கள்லாம் புரிந்து கொண்டு 10 கற்பனை கொண்டாந்தான். கிடையாது, தேவன் அவனுக்கு கொடுத்தாரு, இவன் கொண்டாந்து கொடுத்தான், அவ்வளோதான். அப்போ தேவன் கொடுத்த நியாயப்பிரமாணத்தை, இது தேவனுடைய பிரமாணம், நியாயப்பிரமாணம், அதை வந்து நம்ம வந்து பயனில்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது, அதை மட்டுப்படுத்த முடியாது, அதை அப்படி செய்யக்கூடாது இல்லையா? ரெண்டாவது, வேத வசனத்தில் ஒரு இடத்துக்கு மேலான இடங்களில் இந்த நியாயப்பிரமாணமானது தேவ தூதர்களின் மூலமாய் நமக்கு கொடுக்கப்பட்டது என்பதை வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது.
அது குறித்து ரொம்ப மரியாதைக்குரிய விதத்தில் பேசுகிறாங்க. தேவ தூதர்கள் மூலமாய் மத்தியஸ்தனாகிய மோசேயினிடத்தில் இது கொடுக்கப்பட்டது. மத்தியஸ்தன்னா ஜனங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவில் அவன் இருக்கான். தேவன் அதை அவன்கிட்ட கொடுக்குறாரு. கொடுக்குற விஷயத்தில் தேவ தூதர்களை பயன்படுத்தி அவனுக்கு அதை கொடுக்குறாருன்னு சொல்லி இப்படி ஒரு மேலான விதத்தில் இதை சொல்லுகிறார்கள். அதாவது இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட விதம், மலைக்கு கூப்பிட்டு அங்கே கொண்டு போய் கொடுக்குறாரு இல்லையா, அது வந்து it's pinnacle இவெண்ட்ன்றாங்க. அதாவது நடந்ததிலே, பழைய ஏற்பாட்டில் நடந்ததிலே உச்சக்கட்ட ஒரு சம்பவம் என்கிறாங்க. ஒரு மனுஷனை கூப்பிட்டு தனிப்பட்ட விதத்தில் அவனிடத்தில் இதை கற்பலையில் எழுதி கொடுத்தாருன்னா இதை போல ஒரு சம்பவம் பழைய ஏற்பாட்டில் கிடையவே கிடையாதுங்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு சம்பவம். அதை குறித்து ரெண்டு இடத்துல நான் வாசிக்கிறேன். வேத வசனம் எப்படி சொல்லுது பாருங்கள். பவுல் சொல்லுகிறார் கலாத்தியரில், நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்னன்னு சொல்லி அதை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, தேவதூதரை கொண்டு மத்தியஸ்தன் கையிலே கட்டளையிடப்பட்டது. கலாத்தியர் 3:19. தேவதூதரை கொண்டு மத்தியஸ்தன் மோசே அவனுடைய கையிலே கொடுக்கப்பட்டது இது. அப்போ அவர் ஒன்றும் அதை தாழ்வாக நினைக்கல, அதை மட்டுப்படுத்தலை, அதை ரொம்ப உயர்வாக நினைக்கிறார். தேவதூதரே கொண்டு வந்து கொடுத்தது, இது ரொம்ப பெரிய ஒரு காரியம் என்று தான் அவர் பேசுகிறார். அதனால் அதை நினைவில் வைக்க வேணும். ஏன்னா இயேசுவின் காலத்திலையும் சரி, பிறகு அப்போஸ்தலனாகிய பவுல் போதித்த காலத்திலையும் சரி, யூதர்களுக்கு ஒரு பெரிய குறை என்னென்னா, இயேசு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாதவர், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறவர். இந்த 10 கற்பனையில் வந்த ஓய்வு நாளை குறித்த கற்பனையெல்லாம் அவர் மீறிட்டாராக்கும், மதிக்கிறதே இல்லையாக்கும் அப்படின்னு. அதுக்கு பிறகு பவுலும் கூட நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்கிறது இல்லையாக்கும், இந்த விருத்த சேதனம் இதெல்லாம் வந்து அவர் பண்ணுறது இல்லையாக்கும், இப்போ புறஜாதிகளெல்லாம் சேர்த்துக்கிறாராக்கும், நியாயப்பிரமாணத்தை மதிக்கிறது இல்லையாக்கும். பெரிய குறை அவங்களுக்கு. முதல் ரத்த சாட்சி மரிச்சான ஸ்தேவான், அவனை கொல்லப்பட்டதுக்கே காரணம் என்ன, மோசேயின் முறைமைகளெல்லாம் ஒழிக்க வந்தவர் இயேசு, அவரை போதிக்கிறான், அவரை பற்றி பிரசங்கிக்கிறான்னு சொல்லி தான் கல்லெறிஞ்சு கொண்டாங்க. நியாயப்பிரமாணத்தை மீறினவனு அப்படி தான் கொல்லணும்னு சொல்லி கல்லெறிந்து கொண்டாங்க. சும்மா கல் எடுத்து அடிச்சு இல்லை கோபத்தில் கல்லெறிந்து கொண்டார்கள்னா அது ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் மாதிரி அவனுக்கு வச்சு கொன்னார்கள். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் பெரிய மரியாதையோட உயர்வாக அதை பேசுகிறார் பவுலப்போஸ்தலர். எபிரேயர் 2ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் இப்படி சொல்கிறார், தேவதூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்திற்கு, அது எது? அதான் நியாயப்பிரமாணம், தேவதூதர் மூலமாய் கொடுக்கப்பட்டது இல்லையா, அதுதான் சொல்கிறார். சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவருடைய வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க, அந்த வசனம் உண்மையானது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு விரோதமாக எந்த செய்கை எந்த கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை உண்டு. இப்படி நியாயப்பிரமாணத்தை அவரெல்லாம் மதித்தார்கள், அதை பெருசாக நினைத்தார்கள் என்பதுதான் உண்மை. சரி, அது ரெண்டாவது காரணம். ஒன்று, அது தேவனுடைய பிரமாணம், மனுஷனுடைய பிரமாணம் அல்ல. ரெண்டாவது, அது தேவதூதர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டது, அது மிக உயர்ந்த ஒரு காரியம். மூணாவது, அந்த பிரமாணத்திலேயே கிருபையும் அடங்கி இருந்தது. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வந்ததுன்னு யோவான் சொல்லுகிறதுனாலேயே கிருபையும் சத்தியமும் நியாயப்பிரமாணத்தில் கிடையவே கிடையாது. அதனால் அது யூஸ்லெஸ் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கிருபையும் சத்தியமும் நியாயப்பிரமாணத்தில் இருந்தது. இல்லைன்னா அந்த நியாயப்பிரமாணத்தில் வெறும் 10 கற்பனைகள் மட்டும் இல்லை பாருங்கள், பலிகளும் பலிகளை குறித்த முறைமைகளும் கொடுக்கப்பட்டது. ஆசரிப்பு கூடாரம் அதன் முறைமைகள், ஆசாரியத்துவம் அதன் முறைமைகள், அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் என்னெல்லாம் இருக்கணும், அந்த சிம்பலிசம், அந்த அடையாளங்கள், அது எதுக்கு அடையாளமாக இருந்தது, அந்த பலிகள் எதற்கு இடப்பட வேணும், காலையில் பலி, சாயங்காலம் பலி, ஆடு மாடுகள் ரத்தம் சிந்தப்படுதல், அந்த சிந்தப்பட்ட ரத்தத்தை பிரதான ஆசாரியன் கொண்டு போய் அங்கே கிருபாசனத்தில் தெளிக்கிறது, இப்படி பாவ நிவாரணத்தை ஏற்படுத்துகிறது, இதெல்லாம் போதிக்கப்பட்டது. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் எதை குறிக்கிறது? ரட்சிப்பின் வழி. ரட்சிப்பின் வழி என்ன? ஒரு ஜீவன் கொடுக்கப்பட வேண்டும், ரத்தம் சிந்தப்பட வேண்டும், அந்த ரத்தம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அந்த தண்டனை ஏற்றப்பட வேணும், அதன் மூலமாக தான் விடுதலை உண்டாகும். அதை பாவத்தை ஓவர்லுக் பண்ணிட முடியாது அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. இதுதான் ரட்சிப்பின் வழி. இதுக்கு ஒரு ரட்சகர் வர்றாரு, அவரே பலியாகிறாரு, அவருடைய ரத்தத்தை அவரே சிந்தி அவரே பிரதான ஆசாரியனாக நமது சார்பிலே பிதாவினிடத்திலே அவருடைய ரத்தத்தை கொண்டு போய் அந்த கிருபாசனத்திலே பரலோகத்திலே கொண்டு போய் தெளிச்சிட்டு வர்றாரு. இங்கே பூமியில் இருக்கிற ஒரு ஆசரிப்பு கூடாரத்தில் இல்லை, அங்கேயே கொண்டு போய் தெளிக்க போகிறாரு. அப்போ அந்த காரியத்துக்கு இந்த ஆசரிப்பு கூடாரம் ஒரு அடையாளமாக கொடுக்கப்பட்டது. அப்போ கிருபை இல்லைங்கிறீங்களா நியாயப்பிரமாணத்தில்? பாருங்கள், நியாயப்பிரமாணம் வந்து 10, அந்த 10 கட்டளைன்னு ஒரு அம்சம் அதில் நியாயப்பிரமாணத்தில். இன்னொன்று பலிகள், பலிகளை குறித்த முறைமைகள் ரெண்டும் கொடுக்கப்பட்டது. வெறும் நியாயப்பிரமாணத்தை கொடுத்துருந்தா தொலைஞ்சோம், அதாவது 10 கட்டளை கொடுத்துருந்தா தொலைஞ்சோம். ஏன்னா 10 கட்டளை கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு? Do this and you will live என்றார். அதாவது இதை செய்ய பிழைப்பேன்றார். அப்போ செய்யலைன்னா செத்தேன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ செய்ய பிழைப்பேன்னு கொடுக்கும்போதே அவருக்கே தெரியும் இதை எவனும் செய்ய முடியாதுன்னு. ஒரு ஆளும் செஞ்சதில்லை, இயேசுவை தவிர ஒருவனும் இதை நிறைவேற்றினது கிடையாது. எல்லாரும் ஃபெயில் ஆகிற மாதிரி ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு, 10 கற்பனைகளை கொடுக்குறாரு. ஃபெயில் ஆவாங்கன்னு தெரிஞ்சு கொடுக்குறாரு, செஞ்சால் பிழைப்பேன்றார். அப்போ அவருக்கு தெரியும் ஒருத்தனாலும் செய்ய முடியாதுன்னு. அப்போ எல்லாம் சாகணுமே. ஆனால் எல்லாம் உயிர் பிழைச்சாங்களே, சாகலையே, எல்லாம் உயிர் பிழைச்சாங்களே. எப்படி பிழைச்சாங்க? ஏன்னா இதை பார்த்துட்டு அவன் கண்டுக்கிறான், ஐயையோ நம்ம மரண தண்டனை கீழே இருக்கிறோம், நம்ம பாவிகள், பாவத்தின் சம்பளம் மரணம்னு அவர் பரலோக கோர்ட்டு சொல்லிடுச்சு. இதுலேருந்து தப்புறதுக்கு ஒரே வழி, இதுலேருந்து ஒரு ரட்சிப்பு கடவுளை ஏற்படுத்துகிறார் நமக்கு. இரக்கமுள்ள இந்த அன்பின் தேவன் மனுஷனுக்கு இதுலேருந்து ஒரு ரட்சிப்பை ஏற்படுத்துகிறாரு. அவர்தான் தம்முடைய குமாரனே அனுப்பி அவரே ரத்தம் சிந்தி அவரே நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு பதிலாக தண்டிக்கப்பட்டு இப்படி பாவ நிவாரணம் அவர் பண்ண போகிறாரு. அதுக்கு அடையாளமாக தான் இந்த பலிகள். அதனால தான் வெறும் இந்த 10 கற்பனை கொடுக்காம சைட் பை சைடு கூடவே பலிகளும் கொடுக்கப்பட்டது. ஏன்னா இங்கே வந்தால் ஆக்கினை தீர்ப்பு அடைகிறான் மனுஷன். இங்கே வந்தவொடனே குற்றவாளின்னு சொல்லப்படுகிறது அவனுக்கு, செத்தேன்றாங்க. இங்கே உடனே கதறான், இங்கே வர்றான், போய் ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துகிட்டு வர்றான். ஆண்டவரே என்ன ரட்சியம் அப்படின்னு சொல்லி இந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தின் மூலமாக அவனுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகிறது. இதெல்லாம் போதிக்கிறதுக்காக தான் ரெண்டும் சைட் பை சைடு கொடுக்கப்பட்டது. கண்டம் பண்ணி இவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னா வெறும் இதை மட்டும் கொடுத்துருந்தாருன்னா தொலைஞ்சது எல்லாம் செத்தான்னு இல்லையா? கூடவே இதை கொடுக்குறாரு. இது எப்படி நாம் சாக வேணும், தண்டனை அதுதான் அப்படின்றது சொல்லுது. இங்கே வந்து எப்படி பிழைக்கலான்றது சொல்லுது. அதான் ரட்சிப்பு. அப்போ யோவான் வந்து இந்த நியாயப்பிரமாணத்தை மட்டுப்படுத்தவோ அதை கேவலப்படுத்தவோ அதை தூக்கி எறியவோ இது நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை சொல்லலை. நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக வந்தது, கிருபையும் சத்தியம் இயேசுவின் மூலமாக வந்ததுன்னு போது நோக்கம் அதல்ல. நியாயப்பிரமாணம் வேணான்னு சொல்கிறதுக்கு அல்ல. இயேசுவினுடைய மேன்மையை அவர் அதுக்கும் மேலானவர்ன்றதை காட்டுறதுக்கு, நியாயப்பிரமாணம் செய்ய முடியாத செய்து முடிக்க வந்தவர் அவர் அப்படின்றத காட்டுறதுக்கு. அது மட்டும் இல்லை, அவர் போதுமானவர், இதுக்கு மேலே ஒன்றும் வர வேண்டியதில்லை, இவர் தான் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அதை சொல்லுகிறார். இது வந்து டிஃப்ரென்ஸ், இது ரெண்டுத்துக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கக்கூடாது. அதாவது கிருபை சத்தியம் வந்துருச்சு இயேசுவின் மூலமான, நியாயப்பிரமாணம் வேணாம் அப்படி இல்லை. இது வந்து வர வேண்டிய காரியங்களின் ஒரு பகுதி தான் நியாயப்பிரமாணம், முழுசு கிடையாது. முழுசு வந்து இயேசுவின் மூலமாக தான் வந்தது. இது வந்து ஒரு ஆயத்தம் தான். இது நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் ஒரு ஆயத்தம் தான். இது வந்து அதனுடைய முழுமையான நிறைவேறுதல். அப்படி தான் புரிஞ்சுக்கணும் மொழிய. இது வேணாம் இது வேணும், இது வந்துட்டதுனால அது அவசியம் இல்லை அப்படிங்கிற விதத்தில் போதிக்கவே இல்லை என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும்.